யாத்திராகமும் ஏழாம் அதிகாரம் கர்த்தர் மூசையை நோக்கி பார் உன்னை நான் பார்வனுக்கு தேவனாக்கினேன் உன் சகோதரனாகிய ஆரோன் உன் தீர்க்க இருப்பான் நான் உனக்கு கட்டளையிடும் யாவையும் நீ சொல்ல வேண்டும் பார்வோன் இஸ்ரேவேல் புத்திரரை தன் தேசத்திலிருந்து அனுப்பிவிடும்படி உன் சகோதரனாகிய ஆரோன் அவனிடத்தில் பேச வேண்டும் நான் பார்வோனின் இருதயத்தை கடினப்படுத்தி எகிப்து தேசத்தில் என் அடையாளங்களையும் அற்புதங்களையும் மிகுதியாய் நடப்பிப்பேன் பார்வோன் உங்களுக்கு செவி கொடுக்க மாட்டான் ஆகையால் எகிப்துக்கு விரோதமாக நான் என் கையை நீட்டி மகா தண்டனையினால் என் சேனைகளும் என் ஜனங்களுமாகிய இஸ்ரேவேல் புத்திரரை எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட பண்ணுவேன் நான் எகிப்தின் மேல் என் கையை நீட்டி இஸ்ரவேல் புத்திரரை அவர்கள் நடுவில் இருந்து பண்ணும்போது நானே கர்த்தர் என்று எகிப்தியர் அறிவார்கள் என்றார் மோசையும் ஆரோனும் கர்த்தர் தங்களுக்கு கட்டளையிட்டபடியே செய்தார்கள் அவர்கள் பார்வனோட பேசும்போது மோசிக்கு எண்பது வயதும் ஆரோனுக்கு எண்பத்தி மூன்று வயதுமாய் இருந்தது கர்த்தர் மோசையையும் ஆரோனையும் நோக்கி உங்கள் பட்சத்திற்கு ஒரு அற்புதம் காட்டுங்கள் என்று பார்வோன் உங்களோடே சொன்னால் அப்பொழுது நீ ஆரோனை நோக்கி உன் கோலை எடுத்து அதை பார்வனுக்கு முன்பாக போடு என்பாயாக அது சர்ப்பமாகும் என்றார் மோசையும் ஆரோனும் பார்வனிடத்தில் போய் கர்த்த தங்களுக்கு கட்டளையிட்டபடி செய்தார்கள் ஆரோன் பார்வோனுக்கு முன்பாகவும் அவன் ஊழியக்காரருக்கு முன்பாகவும் தன் கோலை போட்டான் அது சர்ப்பமாயிற்று அப்பொழுது பார்வோன் சாஸ்திரிகளையும் சூனியக்காரரையும் அழைப்பித்தான் எகிப்தின் மந்திரவாதிகளும் தங்கள் மந்திர வித்தையினால் அப்படி செய்தார்கள் அவர்கள் ஒவ்வொருவனாக தன் தன் கோலை போட்டபோது அவைகள் சர்ப்பங்களாயின ஆரோனுடைய கோலோ அவர்களுடைய கோல்களை விழுங்கிற்று கர்த்தர் சொல்லியிருந்தபடி பார்வோனின் இருதயம் கடினப்பட்டது அவர்களுக்கு செவி கொடாமற் போனான் அப்பொழுது கர்த்தர் மோசையை நோக்கி பார்வோனின் இருதயம் கடினமாயிற்று ஜனங்களை விடமாட்டேன் என்கிறான் காலமே நீ பார்வோனிடத்துக்குப் போ அவன் நதிக்கு புறப்பட்டு வருவான் நீ அவனுக்கு எதிராக நதியோரத்திலே நின்று சர்ப்பமாக மாறின கோலை உன் கையிலே பிடித்து கொண்டு அவனை நோக்கி வனாந்தரத்தில் எனக்கு ஆராதனை செய்ய என் ஜனங்களை அனுப்பிவிட வேண்டும் என்று சொல்லும்படி எபிரேயருடைய தேவனாகிய கர்த்தர் என்னை ஊமிடத்துக்கு அனுப்பியும் இதுவரைக்கும் நீர் கேளாமற் போனீர் இதோ என் கையில் இருக்கிற கோலினால் நதியில் இருக்கிற தண்ணீர் மேல் அடிப்பேன் அப்பொழுது அது இரத்தமாய் மாறி நதியில் இருக்கிற மீன்கள் செத்து நதி நாரிப்போம் அப்பொழுது நதியில் இருக்கிற தண்ணீரை எகிப்தியர் குடிக்கக்கூடாமல் ஆலோசிப்பார்கள் இதனால் நானே கர்த்தர் என்பதை அறிந்து கொள்வாய் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்று சொல் என்றார் மேலும் கர்த்தர் மோசையை நோக்கி நீ நடத்தில் உன் கோலை எடுத்துக்கொண்டு எகிப்தின் நீர்நிலைகளாகிய அவர்கள் வாய்க்கால்கள் மேலும் நதிகள் மேலும் குளங்கள் மேலும் தண்ணீர் நிற்கிற எல்லா இடங்கள் மேலும் அவைகள் இரத்தமாகும்படிக்கு உன் கையை நீட்டு அப்பொழுது எகிப்து தேசம் எங்கும் மரபாத்திரங்களிலும் கற்பாத்திரங்களிலும் இரத்தம் உண்டாயிருக்கும் என்று சொல் என்றார் கர்த்தர் கட்டளையிட்டபடி மோசையும் ஆரோனும் செய்தார்கள் பார்வனுடைய கண்களுக்கு முன்பாகவும் அவன் ஊழியக்காரரின் கண்களுக்கு முன்பாகவும் கோலை ஓங்கி நதியிலுள்ள தண்ணீரை அடிக்க நதியிலுள்ள தண்ணீரெல்லாம் இரத்தமாய் மாறி போயிற்று நதியின் மீன்கள் செத்து நதி நாறி போயிற்று நதியின் தண்ணீரை குடிக்க எகிப்தியருக்கு கூடாமற் போயிற்று எகிப்து தேசம் எங்கும் இரத்தமாயிருந்தது எகிப்தின் மந்திரவாதிகளும் தங்கள் மந்திர வித்தையினால் அப்படி செய்தார்கள் கர்த்தர் சொல்லியிருந்தபடி பார்வோனின் இருதயம் கடினப்பட்டது அவர்களுக்கு செவி போனான் பார்வோன் இதையும் சிந்தியாமல் தன் வீட்டிற்கு திரும்பி போனான் நதியின் தண்ணீர் குடிக்க உதவாதபடியால் குடிக்கத்தக்க தண்ணீருக்காக எகிப்தியர் எல்லாரும் நதியோரத்தில் ஊற்று தோண்டினார்கள் கர்த்தர் நதியை அடித்து ஏழு நாள் ஆயிற்று